Kanchipuram அடுத்த திருப்புட்குழி ஊராட்சியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் நிகழ்வில் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் கலந்து கொண்டு முகாமினை பார்வையிட்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். தமிழகம் முழுவதும் மக்களுடன் முதல்வர் இரண்டாம் கட்ட நிகழ்வு நடைபெற்று வருகிறது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு தொடங்கி நாள்தோறும் பல்வேறு ஒன்றியங்களில் பல்வேறு ஊராட்சிகளை ஒருங்கிணைக்கப்பட்டு 53க்கும் மேற்பட்ட சிறப்பு முகாம்கள் நடைபெற்று வருகிறது. அவ்வகையில் காஞ்சிபுரம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட திருப்புட்குழி ஊராட்சியில் அமைந்துள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஒன்றிய குழு தலைவர் மலர்கொடி முன்னிலையில் நடைபெற்றது. இம்முகாமில் திருப்புட்குழி, மேல் ஒட்டிவாக்கம், மேல் கதிர்பூர், விஷார் மற்றும் நரப்பாக்கம் ஊராட்சியை சேர்ந்த பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு இன்று தங்கள் குறைதீர் மனுக்களை அளித்தனர். இம்முகாமில் 35க்கும் மேற்பட்ட அரசு துறையினர் பங்கேற்று துறைவாரியான மனுக்களை பெற்றனர். இந்நிகழ்வில் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவில் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் 28 நபர்களுக்கு மரக்கன்றுகள் நடும் பணி ஆணையை வழங்கினார். இதேபோல் ஊரக வீடுகள் பழுது நீக்கும் திட்டத்தின் கீழ் 13 நபர்களுக்கு பணி ஆணை வழங்கப்பட்டது. மேலும் முகாமில் மின் இணைப்பு கேட்டு பணம் செலுத்தி விண்ணப்பித்த ஒரு சில மணி நேரத்திலேயே அம்மனு பரிசீலிக்கப்பட்டு விண்ணப்பதாரருக்கு மின் இணைப்பு வழங்கும் ஆணையும் அளிக்கப்பட்டது.
அண்ணா இங்கே.
அடுத்து மேல்வெட்டிவாக்கம் ஊராட்சி,
கை உயரத்துக்கு எடுத்துக்கிறேன்.
விஷார் ஊராட்சி பவுல் துரை.
எதுக்கு எனக்கு மேலே போகணும்பா நீ கையை.
Bhairavi Gnanaprakasam, Muniyammal Govindasamy. Next Ramayi.